என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கும் கூட என்னை மன்னிக்க வச்சுட்டீங்க மிஸ்டர் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கும் போது இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பைத்தியத்தை உன்னை வந்து நான் மன்னிச்சு மன்னிப்பது மூலமாக உனக்கு வந்து நிறைய படம் குவியணும்னு நினைக்கிறேன். ஆ குனிஞ்சு குவிட்டோம் குவிட்டோம் குவிஞ்சிட்டோம். ஆனால் மறுபடியும் உன்னை வந்து நான் இது பண்ணுவேன், உன் படங்களை பார்த்து உன்னை கிழிப்பேன். அதை வீடியோ ஆதாரம் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பேசுனது வந்து தனுஷ் எல்லோரும் சேர்த்து பேசியிருக்காங்க. தனுஷை பேசியிருக்காங்க, த்ரிஷாவை பேசியிருக்காங்க, பேசியிருக்காங்க, எல்லாமே இதெல்லாமே பேசிட்டு இது ஒரு அதிகாரி கூட மிரட்டுறாங்க, ஒரு போலீஸ் பெண் அதிகாரி கூட என்னை மிரட்டுறாங்க, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மிரட்டுறாங்கன்னு அப்படி தான் சொல்கிறாங்க அவங்க.
Vijay அவர்களை பேசியிருக்காங்க.
இதை வந்து மறுபடியும் வந்து தன்னை பைத்தியம்னு சொன்னது அவர் சொன்னார். இவங்க பேசும்போது கொஞ்சம் பைத்தியம் மாதிரியும் பேசுகிறாங்க.
விஜயில ஆரம்பிச்சு எல்லாரும் விஷால், சிம்பு, தனுஷ் இந்த மாதிரி எல்லார் மேலேயுமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆதாரம் இல்லாம இதெல்லாம் வைக்க முடியுமா?
இல்லை, ஆதாரம்லாம் இது பண்ண முடியாது, ஏதோ ஒன்று காரணம் இருக்குது. இப்போ அதான் யோசிச்சுட்டு இருக்காங்க, இவங்ககிட்ட ஆதாரம் இருக்கும் போல் இருக்கு, நம்மளை பற்றி ஏதாச்சும் சிக்கியிருக்கும், அதான் இப்படி பேசுகிறாங்க, சரி பார்த்து பேசுவோம், உடனே மேலே பாஞ்சிட வேண்டாம். அந்த திடீர்னு பாஞ்சிட்டிங்கன்னா அவங்க ஆதாரம் வெளியிடுவாங்க இல்லையா. விஜயே இப்போது கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு சர்ச்சையை பற்றி உங்களை பற்றி ஒரு பேசுனாங்கன்னா, ஜிவி பிரகாஷுடைய லைஃப்லேயும் அதுதானே, அவருடைய ஒய்ஃப் வந்து அம்மாவோட அவங்க அம்மாவுடைய இதானாங்க.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பாடகி suchitra ஒரு ஒரு வீடியோலையும் அவங்க பேசினாலே அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிடுது. நேற்று ஒரு முந்தா நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் கார்த்திக் அவங்கள பற்றி பர்சனலாக பேசினதுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதையும் கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக கேட்டிருக்காங்க. இதோட இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துருமா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த பிரச்சனை முடிவுக்கு வர மாதிரி தெரியல. அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்ல முடியாது சார். அதில் வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னான்னு சொல்ல முடியாது. மன்னிப்பு கேட்குறவங்க ரொம்ப பணிவாக, ரொம்ப நான் செஞ்சது தப்பு தாங்க, என்னால் ச உங்களுடைய லைஃப் ஏதோ இதாகிடுச்சிங்க, அதனால் என்னை ரொம்ப மன்னிச்சிருங்க, உங்கள் மனசை கஷ்டப்படுத்திருந்தால் மன்னிச்சிருங்கன்னு இந்த மாதிரி ஏழு எட்டு வார்த்தைகளில் பிட்டு போடுவாங்க. இவங்க போட்ட ஒரே ஒரு பிட்டு, நான் மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லலை, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கும் கூட என்னை மன்னிக்க வச்சுட்டீங்க மிஸ்டர் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கும்போது இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பைத்தியத்தை நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வச்சுருக்கீங்க, ஒரு பைத்தியத்துக்கு மேலே கேஸ் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, ஒரு என்ன பைத்தியம்னு சொல்லிட்டீங்க, ஒரு பைத்தியத்துக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கீங்க, அதுவும் மீடியாவிலையும் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கீங்க ஒரு பைத்தியத்தை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது, ஏடா பைத்தியத்துக்கிட்ட யாராவது ம மன்னிப்பு பைத்தியத்தை வந்து பைத்தியம்னு சொன்ன பிறகு அவங்க என்ன பேசினாலும் நீ அதை வந்து மைண்டில் ஏற்றுக்கூடாதுன்னா அதானடா அர்த்தம். இப்போ நான் மறுபடியும் அந்த மை பைத்தியம்னு சொல்லிவிட்டு அந்த பைத்தியத்தை எப்படி மன்னிப்பு கேட்க சொல்கிற அப்படின்னு திருப்பி கேட்குறாங்க அவங்க. ஆனால் வந்து நான் வந்து இதோட மன்னிப்பு கேட்டேன். இப்போது ஆனால் உங்களை இதோட விட்டுற மாட்டேன். மறுபடியும் உங்கள் படங்கள் வந்தால் நீங்கள் இந்த மன்னிப்பு கேட்டது மூலமாக உங்களுக்கு நிறைய படம் வரும்னு நினைக்கிறேன். படங்கள் குவியணும்னு வாழ் வேண்டி ரொம்ப நெக்கலாயிடுச்சு. அதாவது இவருக்கு இருக்கிறது ஒரு படமும் ரெண்டு படம் தான் சார், படம் இல்லை உனக்கு படம் கிடையாது. ஆனாலும் கூட உன்னை வந்து நான் மன்னிச்சு மன்னிப்பது மூலமாக உனக்கு வந்து நிறைய படம் குவியணும்னு நினைக்கிறேன். ஆ குனிஞ்சு குவிட்டோம் குவிட்டோம் குவிச்சிட்டோம். ஆனால் மறுபடியும் உன்னை வந்து நான் இது பண்ணுவேன், உன் படங்களை பார்த்து உன்னை கிழிப்பேன், உன் படங்களை பார்த்து கிரிட்டிசிசம் பண்ணுவேன், பேசுவேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போது வந்து படங்களை பார்த்து நார் நாராக கிழிக்கி அப்போது வந்து மறுபடியும் இது பண்ணுவேன். இவன் வந்து நடிக்கிறதுக்கே தெரியாது இவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது ஏதாச்சும் ஒரு பேச தெரியல, நிற்க தெரியல, இவன்லாம் ஒரு ஹீரோன்னு சொல்கிறதா அப்படி கிண்டல் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நம்ம படம் பார்த்துட்டு நீங்கள் பர்சனல் கலந்து கிண்டல் அடிக்கலாம். ஏன்னா மனைவியாக இருந்தவங்க தானே, எக்ஸ் மனைவின்னு சொல்லும்போது இவருடைய நிறைய குறையெல்லாம் அவருக்கு தெரியும்ல, எங்கே மச்சம் இருக்குது எங்கே மிச்சம் இருக்குங்கிறது தான் இவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பேசலாம் இவங்க. ஏன்னா அது வந்து இவங்க மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு கேட்டதாக சொல்லியிருக்காங்க. ஊ ஊருக்காக உலகத்துக்காக மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. இப்போ கிராமத்தில் இவர் நம்ம வடிவேல் சொல்லுவார்ல, ஆ ஆ போ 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 கேட்டாச்சு இல்லை போ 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 அப்படிம்பார்ல, அதான்ப்பா ஒரு ஆட்டை திருடுறதுக்கு இத்தனை எதாடா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன்னு பேரில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் மன்னிப்பு இவங்க கேட்கல. ஆனால் அவங்கக்கிட்ட நிறைய வீடியோ ஆதாரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ ஆதாரம் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பேசுனது வந்து தனுஷ் எல்லோரும் சேர்த்து பேசியிருக்காங்க. தனுஷை பேசியிருக்காங்க, த்ரிஷாவை பேசியிருக்காங்க, பேசியிருக்காங்க எல்லாமே இதெல்லாமே பேசிட்டு இதில் மன்னிப்பு வந்து க அவருடைய ம கணவர்கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்காங்க.
Vijay அவர்களை பேசியிருக்காங்க,
அவர் தான் அந்த கேஸ் போட்டிருந்தார், வேறு யாரும் போடலன்னு நினைக்கிறேன். போட்டிருக்காங்களா என்ன தெரியல, போட போகிறாங்கன்னு சொன்னாங்க சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து அது போட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படி இருந்தால் நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டிருக்கணும், அவங்க தரப்பில் இல்லை. இப்போது அவருடைய கணவர்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்டதை அவங்க நடிச்சிருக்காங்க நடிச்சிருக்காங்க
நடிச்சிருக்காங்க. சார், இப்போ ஒரு சமூக வலைதளத்தில் பேசும்போது நம்மளே ஒரு போலீஸ் சார்ந்தோ இல்லை அரசு அதிகாரிகள் சார்ந்தோ அவங்க பேரை வந்து வெளியில சொல்ல மாட்டோம்.
ஆமாம்,
ஆனால் அவங்க சொல்லும்போது அந்த வீடியோவில் அந்த இன்ஸ்பெக்டர் அவங்களோட எஸ்ஏ அவங்களோட பேரை வந்து சொல்கிறாங்க, மென்ஷன் பண்ணுறாங்க.
மென்ஷன் பண்ணுறாங்க. அவங்க தான் அடிக்கடி எனக்கு டார்ச்சர் பண்ணி, அதாவது டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லலை, அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நீங்கள் அம்மா இந்த மாதிரி மன்னிப்பு கேளுமா, நீ மன்னிப்பு கேளுமா அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க பேர் டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக சொல்கிறாங்க. அதாவது என்னை யார் டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிறத அவங்க அப்படி வெளிப்படுத்துகிறாங்க. போலீஸ் மூலமாக அவங்க என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் எந்த போலீஸுன்னா இவர் என்ன பேர் கொண்டவங்க, இந்த ஏரியாவில் இருக்கிற போலீஸு என்னை டார்ச்சர் பண்ணுது அப்படிங்கிற அதை வெளிப்படையாக சொல்கிறாங்க. வெளிப்படையாக சொல்லாமல் சூசகமாக சொல்கிறாங்க. இவங்க வந்து என்னை என்னை வந்து அவர் பைத்தியம்னு சொல்லிட்டாரு, ஆனால் இந்த பைத்தியத்தை இவங்கெல்லாம் மிரட்டுறாங்க, இவ ஒரு அதிகாரி கூட மிரட்டுறாங்க, ஒரு போலீஸ் பெண் அதிகாரி கூட என்னை மிரட்டுறாங்க, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மிரட்டுறாங்கன்னு அப்படி தான் சொல்கிறாங்க அவங்க. இதை வந்து மறுபடியும் வந்து தன்னை பைத்தியம்னு சொன்னது அவர் சொன்னார். இவங்க பேசும்போது கொஞ்சம் பைத்தியம் மாதிரியும் பேசுகிறாங்க. எங்கே நடிச்சாகணும், பைத்தியம்னு சொன்ன பிறகு நீங்கள் பைத்தியமாக நடிச்சாகணும். யாராவது கல் எடுக்கணும், இப்போ கிழிச்சிக்கணும், சட்டையை கிழிச்சிக்கணும், அல்லது எதிராளியை கிழிக்க வச்சுக்கணும்.
ஸோ இது சேஃப் பிளேயா சார்?
ஆமாம்
தன்னை வந்து இந்த மாதிரி சொல்லும்போது அது வந்து எதிராளிக்கு சாதகமாக போகாது, நமக்கு தான் சாதகமாக இருக்கும் அப்படின்ற சேஃப் பிளே தான் பண்ணுறாங்க
ஆமாம் ஆமாங்க, சேஃபாக அப்படி அப்படியே ஒரு பால் அடித்து நீங்கள் பந்துலேருந்து மறுபடியும் திரும்பி வர்ற மாதிரி தான் அடிக்கிறாங்க அவங்க. ஒரு பால் அடித்தாங்க, அதோடு போயிட்டு மறுபடியும் அவங்க கைகளை வருது, மறுபடியும் தூக்கி அடிக்கிறாங்க. இதில் வந்து தன்னை வந்து பைத்தியம் சொன்னதுக்கான பதிலும் சொல்லிடுறாங்க, நான் பைத்தியம். ஆனால் அதிகாரியை வச்சு மிரட்டுறீங்க, மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க, பைத்தியம்னு சொல்லிட்டீங்கள, பைத்தியம்னு சொல்லிட்டு நீ என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறியே, விசுவுடையது தான், பைத்தியத்துக்கு வைத்தியம் செய்ய வைத்து அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரி உங்கள் அதை வந்து அதே வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றாங்க. அதை வந்து போலீஸையும் அடையாளம் கட்டிடுறாங்க, இவங்களை மிரட்டுற யார் மிரட்டுறாங்கன்னு அடையாளம் கட்டிடுறாங்க, அவருடைய கணவரையும் அடையாளம் கட்டிடுறாங்க. ஆனால் இதோடு நான் அந்த மன்னிப்பு இப்போ கேட்டுட்டேன், ஆனால் இதோடு நான் அடங்க மாட்டேன்.
சார். இப்போ பொது வெளியில் நம்ம பேசும்போது எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஆனால் இவங்க விஜயில ஆரம்பித்து எல்லாரும் விஷால், சிம்பு, தனுஷ் இந்த மாதிரி எல்லார் மேலேயுமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆதாரம் இல்லாமல் இதெல்லாம் வைக்க முடியுமா?
இல்லை, ஆதாரம் இல்லாமல் பண்ண முடியாது.
ஓகே.
ஏதோ ஒன்று காரணம் இருக்கும். உங்கள் ஏரியாவில் இருக்கேன்னா, அல்லது உங்கள் கூட இருந்து இருக்கேன்னா, ஒரு ஒன்று நட்பாக இருந்திருக்கணும், அல்லது எதிரியாக இருக்கணும், அல்லது உங்களை சேர்ந்த ஒருத்தரை எனக்கு நட்பாக வச்சுருக்கணும். உங்களுடைய விஷயங்கள் என்னென்னமோ நான் கேதர் பண்ணி வச்சுக்கணும். சில நேரங்களில் நம்ம ஒரு சங்கர் இருப்பார், சவுக்கு சங்கர், ஆமாம், அவர் கூட அதானம் பண்ணிகிட்டு இருப்பார்.
சவுக்கு சங்கர்
அதாவது உங்களுக்கு சாதகமாக உங்களுக்காக பே பேசுகிறேன்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய வீடியோ எடுத்து வச்சுருவார். இப்படி தானே சொல்லி அவர் அப்படி தானே போனார். அப்படி அது உங்களை பற்றியும் வீடியோ எடுத்துகிட்டு உங்கள்கிட்டையும் மறுபடியும் போட்டு உங்கள்கிட்டையும் ஒரு அமௌண்ட் வாங்கி அந்த பக்கம் ஒரு அமௌண்ட் வாங்கி இந்த மாதிரி சில பேர் பண்ணுவாங்க. இவங்க வந்து அமௌண்ட்டுக்காக பண்ணாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் இவங்களை அவங்களை சார்ந்த ஆதாரங்கள் எதுவும் வச்சுருக்காங்க. ஆதாரங்கள் இல்லாமல் அவங்க அந்த அந்த இந்த கூட்டத்தில் அந்த ஜோதியில் இருந்தவங்க தானே சார், அந்த ஜோதியில் ஐக்கியமாக இருந்தாங்க. அப்போது வந்து அங்கே எங்கே என்ன என்னென்ன நடக்குது, யார் யார் எப்படிங்கிறத இவங்க இது பண்ணியிருக்காங்க. இவங்க சரக்கு போட்டிருந்தாலும் கூட அவங்க தெளிவாக இருந்திருக்காங்க. அதை யார் யார்கிட்ட என்ன பண்ணலாம், யார் யார் பேசுகிறாங்க, என்ன ஏதுன்னு தெளிவாக இருந்திருக்காங்க.
இவங்க தெளிவாக இருந்திருக்காங்க சார். இப்போ இவங்க குற்றச்சாட்டு வைக்கிற எல்லாருமே மிகப்பெரிய நடிகர்கள். உதாரணத்துக்கு விஜய் எடுத்துக்கலாம், அதே மாதிரி விஷால், சிம்பு, தனுஷ், இவங்க அவ்வளோ அசால்ட்டாக இருந்திருப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தானே சார் இருக்கு.
இது ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஒரு சாதாரண ஒரு பாமரனையும் ரோட்டில் இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரன்னு பேசுனீங்கன்னா அதை பற்றி யாரும் பெருசாக போகிறதில்ல. அந்த தெரு சண்டையோடு முடிஞ்சிடும், அந்த வீட்டு பக்கத்து வீட்டு சண்டையோடு முடிஞ்சிடும். இது பெரிய மீடியா. அது இவங்க ஒரு மீடியாவில் இருக்காங்க, இவங்க ஒரு மீடியா பர்சனாக இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க ஒரு பெரிய பவர்ஃபுல்லான இடங்களில் இருக்காங்க. அவங்களுடைய சின்ன விஷயத்தை கூட நீங்கள் ஊதி பெருசாக்கலாம். அது சின்ன விஷயம் கூட இவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வந்து பெரிய இடத்துல இருக்கும்போது ஒரு சின்ன கல் பட்டாலும் கூட உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆனால் அதுக்கான ஆதாரம் நம்மகிட்ட இருக்கா, அவங்கக்கிட்டே இருக்கான்னு இவங்க யோசிப்பாங்க. உடனே அவங்க மேலே கை வச்சிட மாட்டாங்க. அந்த ஆதாரம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆதாரம் இல்லைன்னா அப்புறம் பார்க்கலாம். அப்படி முதல்ல இவங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு அவங்க அவங்க யோசிக்கணும். இப்போ இப்போ அதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட ஆதாரம் இருக்கும் போல் இருக்கு, நம்மளை பற்றி ஏதாச்சும் சிக்கியிருக்கும், அதான் இப்படி பேசுகிறாங்க, சரி பார்த்து பேசுவோம், உடனே அவங்க மேலே பாஞ்சிட வேண்டாம். அந்த திடீர்னு பாஞ்சிட்டிங்கன்னா அவங்க ஆதாரம் வெளியிடுவாங்க இல்லையா? அதை வந்த ஒரு இதுவும் விஐபிகளுக்கு பயம் உண்டு. ஏன்னா விஐபிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்களை வந்து எது பண்ணாலும் அவங்க தான் பாதிப்பாங்க. இவங்களை பற்றி ஏதாச்சும் ஒரு யாராச்சும் இது பண்ணாங்க, என்ன இன்னார் தான் பாதிக்கும், என்னார் தான் என்ன என்ன தாக்குனாங்க பாதிச்சாங்கன்னு அவங்க சொல்லிடுவாங்க, அதுவும் சொல்லுவாங்க. அப்போது வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க அவங்களுடைய லைஃப் பாதிக்கும். ஒரு பெரிய விஐபி வந்து நீங்கள் கீழே டமால்னு விழுந்தாங்கன்னா மறுபடியும் எந்திரிக்கிறது பெரிய விஷயம். இவங்க ஒரு பைத்தியம் நீங்கள் சொல்லிட்டீங்க, எப்போ வேணாலும் எந்திரிப்பாங்க, உட்காருவாங்க, திட்டுவாங்க, மறுபடியும் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் பைத்தியம்ங்கிறது உறுதியாக்கிட்டீங்கன்னா இது இதெல்லாமே உங்களை பற்றி சொல்லப்பட்ட விஷயம் எல்லாமே உன் பொய் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஓகே.
அது அது ஒன்று இருக்குது. அது ஒன்று அவங்க காலமாக அவங்கள பைத்தியம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க ஏழு வருஷமாக. அந்த ஏழு ஏழு அவங்க மென் மென்டலி சரியில்லை, மென்டல் ஆகிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் இவங்க. இப்போ வந்து விஷால் கிஷால்னால் விஷாலுக்கு வேறு பிரச்சனை இப்போ வந்தாச்சு. ஒரு பக்கம் கடன் துரத்துது, ஒரு பக்கம் வந்து ப படங்கள் சரியாக போகல, அப்புறம் வேறு அந்த அரசியல் அது இது நான் அந்த பக்கம் போகிறாரு, மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர்றேன்னு சொல்கிறாரு, நான் நிற்க போகிறேன்றாரு, இது வரைக்கும் நின்றுட்டு தான் இருக்கார், நிற்க போகிறேன்றாரு. அப்புறம் விஜய் கூட நானும் வருவேன் அப்படின்றார். அப்புறம் இந்த பக்கம் சீமான்னு சொல்லி விஜய் விஜய் வந்து அடுத்த ரெண்டு படம் முடிச்சுட்டு போக போகிறோம், விட்டுத்தல பேசினா பேசிட்டு போகணுன்னு அவர் இதை வந்து அவங்க வந்து சில பேர் பெரிய விஐபிகள் வந்து இவங்களை எதிர்த்து ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க. விஜயே இப்போது கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு சர்ச்சையை பற்றி உங்களை பற்றி ஒரு பேசுனாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லாதீங்க. பதில் சொன்னீங்கன்னா அவங்க மறுபடியும் கேட்பாங்க, இல்லை இப்படியாம அப்படியாமன்னு கேட்க கேட்க நீங்கள் பதில் சொல்லிகிட்டே போனீங்கன்னா அது அப்படியே போயிடும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் நானே இனிமேல் அந்த கிசுகிசுக்கு பற்றி அதிகமாக பேச மாட்டேன்னு கீர்த்தி சுரேஷ் சொன்னாங்க. விஜய் சார் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் அவங்க வந்து இதை பற்றி அவங்க பேசும்போது அதுக்கு நீங்கள் கவுண்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் பண்ணது உண்மையாக தான் பண்ணியிருக்கேன்னு மக்கள் நெ சொல் நினைப்பாங்க. அதை வந்து மக்களுடைய நினைப்புலேருந்து நீங்கள் நீக்கி ஆகணும். அதனால் கவுண்டர் பண்ணாமல் நீங்கள் கண்டுக்காமல் போகணும் அப்படின்னு அவங்க பெரிய ஆட்கள் நினைப்பாங்க. இவங்க இப்போ இவங்க மேலே ஒரு கை வச்சிங்கன்னா இன்னும் பெரியவராக பெரிய ரேஞ்சுக்கு இவங்க போயிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்கிற இந்த யோசனைகள் தான் இவங்கக்கிட்ட. ஒரு ஆதாரம் இருக்கா? இருக்கலாம். இருக்கா? இருக்கலாம். நாங்கள் எங்கேயாச்சும் மாட்டிருங்களேன். விஐபி தான் நீங்கள் வந்து நம்மளை எல்லா இடத்துலையும் யாரும் பார்க்குறாங்க, யாரும் சில இடங்களை பார்ப்போம், சில இடங்களை பார்க்காம இருப்போம், ஏதோ நடந்துகிட்டே போயிருப்போம்.
அதனால் சாதாரண மனுஷன் கிடையாது. ஆனாலும் இவங்க அவங்களும் ஜாக்கிரதையாக இருக்குது, இவங்களும் ஜாக்கிரதையாக நடந்துக்க வேண்டியிருக்கு.
Okay sir. Suchitra வந்து நிறைய பேர் மேலே கம்ப்ளைண்ட் வச்சாங்க. ஆனால் அவங்களே பெருசாக வந்து சொல்லாத ஒருத்தவங்க வந்து சூர்யா ஜோதிகா. அவங்கள பற்றி பெருசாக இல்லை. ஆனால் இப்போ சமீபத்தில் அவங்கள சுற்றி நிறைய சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜோதிகா அவங்களோட ஒரு உடையை வச்சு கூட அவங்க ரொம்ப கவர்ச்சியான உடையை அணிஞ்சிருக்காங்க அப்படின்றது சமூக வலைதளங்களில் பயங்கர விமர்சனத்துக்குள்ளாச்சு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சைக்குரிய உடையே கிடையாது அது.
ம்.
நீங்கள் ஐஸ்வர்யா ராய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இவங்களோட ரொம்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தைலாம் இருக்குது. கென்ஸ் உடைய இது அவங்க தானே தூதர் தானே. அவங்க போகும்போதெல்லாம் எந்த மாதிரி கவர்ச்சியான உடையெல்லாம் போ போட்டுட்டு போயிருப்பாங்க ஐஸ்வர்யா ராய். இப்போ உலக அழகியே அப்படி இருக்கும்போது இவங்க உள்ளூர் அழகி தானே, இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக அந்த ரொம்ப க கவர்ச்சியான உடை கொஞ்சம் இருந்தது. அந்த ஹிந்தி சினிமாவுக்கு அங்கே போன பிறகு அதுக்கான ஒரு மாடலில் கொஞ்சம் கொஞ்சம் தளர்த்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது தன் தமிழ் பண்பாட்டை தளர்த்திருக்காங்களா, உடையை தளர்த்திருக்காங்களா என்னன்னு தெரியல. அது அதை கொஞ்சம் உடையை தான் தளர்த்திருக்காங்க. அது ரொம்ப இதாக இல்லை, ரொம்ப வல்கராட்டியாக இல்லை, ஒரு சுமாராக தான் இருந்தது.
Okay sir. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான ஃப்ரீடம் வந்து சிவகுமார் அவர்கள் தரலை. அதனால தான் இவங்க அங்கேருந்து மும்பை போய் அங்கேயே இப்போ வசிச்சுட்டு வராங்க. சிவகுமார் அவர்களுக்கும் சூர்யா அவர்களுக்கும் பிரச்சனை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதை சுற்றி ஓடுது.
இல்லை, சிவகுமாருக்கு இதில் என்ட்ரி ஆக மாட்டார் சார். சிவகுமார் இதில் அவங்க இவங்க தனி வீடு இருக்குது இவங்களுக்கு, இவங்களுக்கு தனியாக அங்கே இவங்க வந்து டி நகரில் கிருஷ்ணா ஸ்ட்ரீட்டில் தான் இவங்க இருக்காங்க. அந்த வீடு சின்ன வீடு தான். அதனால் இவங்கள இதாகாதுன்னு கொஞ்சம் தனியாக போட் கிளப்பில் ஒரு வீடு அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வீடு, நல்லா பெரிய வீடாக இருக்குது. அவங்க அங்கேயே இருக்காங்க. இவர் வந்து குழந்தைய வந்து ப பேரனை வந்து அப்பப்போ போயிட்டு அவர் தான் ஸ்கூல் கூட்டிகிட்டு போய் போட்டுட்டு வருவார். இந்த பேரன் வந்து அவருடைய அவரை மாதிரியே ஓவியமெல்லாம் வரைவான் அந்த பேரன். பேரனுக்கும் பா தாத்தாவுக்கும் ஒரு நல்ல ஒரு கெமக்ஸு, அடிக்கடி பேசிக்குவாங்க, இது பண்ணுவாங்க. தாத்தாவுடைய ஓவியத்தை இவன் கிண்டல் பண்ணுவான், நான் எப்படி வரையணும் பார் தாத்தா, இந்த மாதிரி நீ வரைய அப்படிம்பான். இது வந்து ஒரு தாத்தா பேரனுக்கும் உள்ள ஒரு இது, அது வந்து வேறு யாரும் தப்பு சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ளே வந்து எல்லாம் சொல்லிக்கலாம். பேரன் வந்து தாத்தாவை என்னவெல்லாம் கிண்டல் பண்ணலாம், தாத்தா பிண்ட பேரன் அந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள. இவங்க வந்து அவ்வளோ நெருக்கடி யாரும் தரல அவங்க வீட்டில். ஒரு நல்ல பெரிய மருமகள்ங்கிறது வச்சுருக்காங்க. இவங்க சினிமாவில் மறுபடியும் நடிக்க என்ட்ரி ஆனாங்க இல்லையா, அதுதான் ஒரு வேண்டாம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி நடித்தாங்க அவங்க. ஆனால் நடித்தாதும் நல்ல நல்ல படங்களாக பார்த்து செலக்ட் பண்ணி நடித்தாங்க. அதனால் அது ஓகே, அதை பற்றி ஒன்றும் பண்ணிக்கல. ஆனால் அவங்க வந்து அங்கே மும்பைக்கு போயிட்டு மும்பையில் அவருடைய ம எப்போவுமே வந்து ஒரு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா பொண்ணு என்ன பார்க்கும், நம்ம புருஷனை அவர் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம தனியாக போயிடலான்னு தான் பார்க்கும். தனியாக போன பிறகு தான் பல பிரச்சனைகள் அங்கே சந்திக்கணும்னு வைங்க. அந்த மாதிரி தனியாக போய் போகணும்னு நினச்சிருக்காங்க அவங்க. ஓ, அது இல்லாமல் மும்பைக்கு போகலாம், அங்கே வந்து நீங்கள் ஹிந்தி படங்களை பண்ணலாம், நடிக்கலாம், வேர்ல்டு லெவலில் போகலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆசை தூண்டில் போடும்போது அவங்களும் ஓகே பண்ணலாம் அப்படின்னு கர்ணா அப்படின்னு ஒரு படத்தில் இருக்கார். அது வந்து அந்த படமும் இதாகிடுச்சு, ட்ராப் ஆகிடுச்சு, பண்ணல. இப்போ அந்த இவர் அந்த சூரரை போற்றி கூட அவர் சரியாக போகல, ஹிந்தியில், தமிழில் போன அளவுக்கு போகல. அதனால் வந்து உங்களுக்கு வந்து அங்கே போய் அவர் வீடெல்லாம் கட்டி வீடெல்லாம் வாங்கிட்டாங்க, இது பண்ணியெல்லாம் பண்ணியிருக்காங்க. மாமியாருடைய குடும்பத்தில் இருக்கார். அப்படியே மச்சனன் இருக்கார், த மச்சினிச்சி இருக்காங்க, பெரிய மச்சினிச்சி இருக்காங்க, பெரிய ஆட்கள்லாம் நிறைய குடும்பம் அங்கே இருக்குது. அவங்களுக்கு அவங்க அம்மாவோட வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சந்தோஷம். ஜிவி பிரகாஷுடைய லைஃப்லேயும் அதுதானே. அவருடைய ஒய்ஃப் வந்து அம்மாவோட அவங்க அம்மாவுடைய இதானாங்க. அம்மா இங்கே சம்பாதிக்கிற பணம்லாம் அம்மா சைட்டில் போயிட்டு இது பண்ணிட்டு, விஜயகாந்த் வீட்லேயும் அதுதான். இவங்க சம்பாரிச்செல்லாம் அவங்க தம்பி கையிலே போயிட்டு இருந்தது. அதான் நான் அவர் வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு சொல்லுங்கள்? இவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ண கட்டியிருக்காரு, இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காரு, எங்கே யாருடைய காசு? விஜயகாந்துடைய காசு. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இப்படி போயிடும்.
ஓகே.
இவங்க மாமியார் வீட்டில் போயிட்டு இவங்க இல்லாமல் தனியாக ஒரு ஆளுமை, தனியாக ஒரு ராஜ்யம் நடத்தும் போது எல்லாமே அங்கே போயிடும். ஜிவி பிரகாஷுக்கு ஒரு பிரச்சனை அதுதான்.
அதுதான் இப்ப சூர்யா ஜோதி அவர்.
சூர்யா ஜோதிக்கு அந்த பிரச்சனை தான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.